ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானத்தின் ஞானி நீ ஐயா என் முருகையா, பேதையின் பேதையும் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கு ஞானம் தந்திடையா என் முருகையா, உன்னருளால் ஞானம் பெறுவேனே ஏ முருகையா. ஞானத்தின் ஞானி நீ ஐயா என் முருகையா, பேதையின் பேதையும் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கு ஞானம் தந்திடையா என் முருகையா, உன்னருளால் ஞானம் பெறுமையா ஏன் முருகையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையா என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையா ஏன் முருகையா. சங்கத்தமிழின் தலைவன் நீ ஐயா என் முருகையா, சங்கடங்கள் கொண்டவன் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கும் தமிழை தாருமையா என் முருகையா, உன்னருளால் தமிழை பெறுவேனே ஏன் குமரையா. சங்க தமிழின் தலைவன் நீ ஐயா என் முருகையா, சங்கடங்கள் கொண்டவன் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கும் தமிழை தாருமையா என் முருகையா, உன்னருளால் தமிழை பெறுவேனே ஏன் குமரையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையா என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையா ஏ முருகையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் முருகையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் வீரம் தாருமையா என் முருகையா, உன்னருளால் வீரம் பெறுவேனே என் கந்தையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் குமரையா. அடியேனுக்கும் வீரம் தாருமையா என் முருகையா, உன்னருளால் வீரம் பெறுவேனே என் கந்தையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. தானத்தின் முதல்வன் நீ ஐயா என் முருகையா, கஞ்சத்தின் கஞ்சன் நான் ஐயா.